Tamil Niram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் முன்னாள் அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் KC Palanisamy sir நம்முடைய வந்து இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வான் சாகச நிகழ்ச்சி இதை பார்த்துருப்பீங்க. இதில் வந்து ரொம்ப எல்லாருமே ரொம்ப ப்ரைடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தா 5 பேர் வந்து அதில் இறந்துட்டாங்க. ஆனால் மாசு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் எல்லா ஏற்பாடும் அதை தாண்டியுமே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதே போன்ற நிகழ்வு 2003 ஜெயலலிதா அம்மா இருக்கிற பொழுது சென்னையில் நடந்தது. 10 லட்சம் பேர் 21 ஆண்டுகளுக்கு முன்பு கூடியிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் எந்த சிறு அசம்பாவிதம் கூட இல்லாமல் மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா 5 பேர் இறந்துருக்கிறாங்க, அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. 100க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. இதுக்கு என்ன காரணம்? அதிக நெரிசல். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதற்கு உடனே அவர்கள் வெளியேறுவதற்கு போதுமான ஏற்பாடுகள் இல்லை, குடிநீர் வசதி இல்லை, கழிப்பறை வசதிகள் இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை. நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வார். அதாவது மத்திய அரசாங்கம் தவறு செய்யாத காலத்திலையுமே இவங்க பழி மத்திய அரசாங்கத்தின் மீது போடுவாங்க. ஆனால் இப்போ இவர் சமீபத்தில் பிரதம அமைச்சரை சென்று சந்தித்து விட்டு வந்தார். இப்போ ஏதோ இன்றைய பத்திரிகைகளை பார்த்தீங்கன்னா திரு உதயநிதி அவர்கள் பிரதமரை சந்திக்க போகிறார். அதனாலவா என்னன்னு தெரியல. மெட்ரோ ரயில் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? மத்திய அரசாங்கம்.
மத்திய அரசோட.
சபர்ப் ட்ரெயின் அது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? மத்திய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில்.
மத்திய அரசோட தான்.
ஒரு பஸ்ஸில் எவ்வளோ பேர் போக முடியும்?
ஒரு 30-40 பேர்கிட்ட, 50 பேர்கிட்ட போகலாம்.
50-60 பேர் போகலான்னு வச்சுக்கோ. ஒரு ட்ரெயினில் எவ்வளோ பேர் போக முடியும்?
அது நம்ம அதோட 600 பேர்.
600 பேர் 700 பேர் வந்து போகலாம்.
ஆமாம்.
அப்போ அதிக ட்ரெயின் வசதிகளை ஏற்பாடு செய்திருந்தால் இந்த கூட்டம், இப்போ ஒரு இடத்துல இருக்கிற அதிக ஜனத்தொகையை கலைச்சு அவங்கவுங்க இடங்களுக்கு அனுப்பணும் பாதுகாப்பானா, மெட்ரோ ட்ரெயின், சபர்ப் ட்ரெயின், இதில் ஆயிரக்கணக்கானவர்கள் போகலாம்.
ம் ம்
ஒரு 200 ட்ரிப்பு, 300 ட்ரிப்பு, 400 ட்ரிப்பு அடித்தாங்கன்னா போகும்.
ம் ம்
ஆனால் ரயில்வேனுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பே 4 லட்சம் பேர் பயணித்தார்கள்.
ம்
வந்திருந்தவங்க 14 லட்சம் பேர்.
எஸ்.
அப்போ அந்த 10 லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி போனாங்க?
ஓகே. அது ஒழுங்கா.
அந்த கிரௌடில் தான் இது ஏற்பட்ட ஒரு நிகழ்வு.
ஓகே.
அப்போ இதற்கு மாநில அரசு மட்டுமல்ல, மத்திய அரசாங்கமும் காரணம்.
ம்
மாநில அரசாங்கம் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அவர்கள் வந்து எடுக்கல. ஆனால் ஒரு வினோதமாக இந்த முறை மத்திய அரசாங்கத்தின் மீது திரு ஸ்டாலின் அவர்கள் எந்த குற்றச்சாட்டும் சுமத்தலை.
ஓகே.
அப்போ இது பின்னணியில் ஏதோ இவர்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்கிறது தெரிய வருது.
ஓகே.
இந்த நிகழ்வு வந்து திரு மா சுப்பிரமணியம் சொல்லலாம், அவர் சுகாதாரத்துறை அமைச்சர், அதுக்காக அவர் வந்து சொல்றாரு.
ம்.
பேரிடர் மேலாண்மைன்னு இருக்கு, அந்த அமைச்சர் ஒன்றுமே பேசலையே. இது போன்ற நிகழ்வுகள் கூட்டம் வரும் பொழுது அந்த பேரிடர் மேலாண்மை தானே அவங்க செய்யணும்.
ம்.
அடுத்து மத்திய உளவுத்துறை இருக்கு, மிலிட்ரி இருக்கு, ஒரு மிலிட்ரியோட ஆப்ரேஷன். அப்போ டிஃபென்ஸ்னாலே உங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் கவனிப்பாங்க. அப்போ உடனே அவங்களாவது கொஞ்சம் ஃபோர்ஸுகளை இறக்கி செய்யணும். இதையெல்லாம் தாண்டி அதே நாளில் RSS ஊர்வலம், அதே நாளில்.
ஆமா. எஸ்.
இப்போ அதையாவது முன்னெச்சரிக்கையா, இல்லை இந்த ஏர் ஷோ இருக்குது, இதுக்கு இவ்வளோ பேர் வருவாங்க, அதனால இந்த நாளை தவிர்த்துட்டு அடுத்த நாள் வச்சுக்கலாம் அல்லது முந்தைய நாள் வச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த RSS ஊர்வலத்தையாவது தள்ளி வச்சிருந்துருக்கலாம்.
ம்.
வேற ஒரு பிரிதொரு நாளுக்கு, வேறொரு நாளுக்கு அவங்க வந்து முந்தைய நாளோ அடுத்த நாளுக்கோ அவங்க வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்கலாம். காவல்துறை அதுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், இதையும் பாதுகாப்பு கொடுக்கணும். அது வந்து ஒரு தேவையற்ற ஒரு அழுத்தம் அந்த காவல்துறை பணியாளர்களுக்கு, அதிகாரிகளுக்கு ஏற்பட்டிருக்கும். இது நிச்சயமாக மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இரண்டு பேரும் தவறு செய்திருக்கிறாங்க.
ஆனா சார் இதை என்ன சொல்றாங்கன்னா, திமுக தரப்புல சொல்றப்ப இதை வந்து அரசியலாக்காதீங்க அப்படிங்கிற ஒரே வரியில அவங்க சொல்லிடுறாங்க. நீங்க சொல்ற மாதிரி RSS, ஏன்னா திமுக வந்து நாங்கள் வந்து சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தா RSS ஊர்வலம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இவங்க மத்திய அரசு இந்த இதுக்கு எதிர்ப்பே தெரிவிக்கல.
குறைஞ்சபட்சம் ஒரு அடிப்படையில் இருக்கிறவங்க, நாளைக்கு ஏர் ஷோ இருக்குதுங்க, ஒரு 10 லட்சம் பேர் வருவாங்க, நீங்கள் அதிகமாக வந்துட்டாங்கன்னா 10லிருந்து 14 ஆனது அதிகப்படியாக இருக்கலாம்.
ம். ம்.
இதற்கு முன்பு நடந்த ஏர் ஷோலேயே 10 லட்சம் பேர் வந்திருக்காங்கல்ல, அப்போ குறைஞ்சபட்சம் அந்த 10 லட்சம் பேர் வருவாங்க. இந்த நாளில் நீங்கள் இந்த RSS ஊர்வலத்தை வைக்காதீங்க, எங்களால் ரெண்டு இடத்துல இது செய்ய முடியாது, பிரிதொரு நாளுக்கு வேற ஒரு நாளுக்கு வைங்க என்று சொல்லியிருக்கலாம்.
ஆ.
அப்புறம் அந்த க்ரௌடு டிஸ்பர்ஸ்மெண்ட்டுக்கு ஒரு க்ரௌடு 10,000 பேர் நிற்கிற பொழுது பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் போக முடியாது, பஸ் போக முடியாது, யாரும் போய் ரயில்வே ட்ராக்கில் நடுவில் நிற்க மாட்டாங்க, அது ஃப்ரீ மூவ்மெண்ட் இருக்கும்.
ஓகே.
அப்போ இது ரயில்வே துறையை வந்து இவர்கள் சரியாக ஒருங்கிணைக்கல.
ஓகே.
ஆனால் இவங்க வந்து அந்த பாஜக மேலே குறை சொல்வதற்கு பயந்துக்கிறாங்க.
ஓகே. ஒருவேளை உதயநிதி துணை முதல்வர் ஆன பிறகு இவங்க எப்பவுமே திமுக சொல்லுவாங்க இல்லையா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவுல இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. துணை முதல்வர் ஆன பிறகு கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாங்களா, இல்ல இவங்களுக்குள்ளாரே ஒரு அக்ரிமெண்ட் இருக்க மாதிரி பாக்குறீங்களா நீங்க?
துணை முதல்வருக்கும் அதுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கிற மாதிரி நான் நினைக்கல.
ம்.
பல அமைச்சர்கள் மீது ஊழல். இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் இல்லையா, எடப்பாடி பழனிசாமியும் அவரோடு இருந்த அமைச்சர்களையும் கரப்ஷன், கலெக்ஷன், கமிஷன், கலைஞரின் மகன் நான், சொன்னதை செய்வேன், செய்வது, இதெல்லாம் அவர் பேசின வசனம் இல்லையா?
ஓகே. ஆமா. எஸ். ஆமா. ஆமா.
ஸோ அதே மாதிரி பல அமைச்சர்கள் மீது இருக்கு.
ஸோ அதனால மத்திய அரசாங்கத்துக்கு இவர்கள் அடிபணிகிறாங்க என்று தான் நம்ம பார்க்கணும்.
Okay sir. So AIADMK ஒருங்கிணைப்பு குழு நேற்று கூட நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரி நிலைப்பாடுல இப்போ இருக்குது சார்? ஏன்னா எல்லாரையுமே ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறத சொன்னீங்க. அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இன்றைய திமுக அரசாங்கத்தின் மீது கடுமையான ஒரு அதிருப்தி இருக்கு.
ம்.
அது எல்லா மட்டங்களிலும் எல்லோராலும் ஒவ்வொரு வாக்காளர்களாலும் அது உணரப்படுகிறது. ஆனால் இந்த திமுக ஒரு பலமான கூட்டணி, அரசியல் ரீதியான ஒரு பலமான கூட்டணியை வச்சிருக்கிறாங்க.
ம்.
அந்த கூட்டணியினுடைய வாக்கு பலமே அவர்கள் வெற்றிக்கு போதும் என்கிற மமதையிலையும், அதிமுக பிளவுபட்டு இருக்கிற காரணத்தினால வாக்குகள் சிதறும்.
ம்.
இதுதான் இன்றைய திமுகவினுடைய பலம். அப்ப இந்த பலத்தை நம்ம முறியடிக்கணும்னா அதிமுக ஒரு ஓட்டு கூட, நான் தான் நேற்று பேசும் பொழுது சொல்லியிருப்பேன், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதி திருச்செங்கோடு.
ஆமாம்.
அதே நான் வந்து அகில இந்திய அளவில் இரண்டாவது பெரிய வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றேன். அதே தொகுதியில் 98ல் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றார்.
ம்.
ஆனால் 99ல் 2000 பூத்து 2000 ஓட்டில் தோத்தார். ஒரு பூத்துக்கு ஒரு ஓட்டு வந்திருந்தால் அவர் ஜெயிச்சிருப்பார். அப்ப அதை அவர் கருத்தில் கொண்டு ஒரு ஓட்டு கூட செதறக்கூடாது, ஒரு அதிமுக தொண்டன் கூட மனசங்கடத்தில் வருத்தத்தில் சோர்ந்து இருக்கக்கூடாதுன்னு கட்சியை ஒற்றுமைப்படுத்தி மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும். அதற்கு இந்த ஒற்றுமை அவசியம். எல்லோரும் ஒருங்கிணைந்து பயணிக்கணும். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டுமானால் இதுல யாருக்கு என்ன பலம், இதுல யார் இதற்கு கடந்த காலங்களில் என்ன கசப்பு, இதையெல்லாம் மறந்து ஒன்றுபட்ட அதிமுகவை எதிர்பார்க்கிறார்கள். அப்படி ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு வாக்களிப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, அந்த 20% வாக்குகள் ரெட்டலை சின்னத்திற்காக வந்த வாக்குகள் இருக்குன்னு நினைக்கிறார். ஆனால் திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு நமக்கு 45% வாக்குகள் தேவை.
ஓகே.
அப்ப அந்த பர்செப்ஷன் பாலிடிக்ஸ், இது ஜெயிச்சிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும். பல தொலைக்காட்சிகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அரசியல் விவாதங்களிலோ அல்லது அவர்கள் நடத்துகிற கணிப்பிலேயோ விஜய், உதயநிதி, அண்ணாமலை, அடுத்து யார், விவாதங்கள் அப்படித்தான் போகுது.
ஆமாம்.
அதுல அதிமுக லிஸ்ட்லயே இல்லை.
எஸ்.
ஆனா அதுக்காக எடப்பாடி பழனிசாமி தன் மகனை கொண்டு வந்துட்டா ஜெயிச்சிடலாங்கிறது இல்லை. கட்சி வலிமையாக இல்லை. அதனால கட்சி பற்றிய சிந்தனை களத்துல இருக்கிறவங்களுக்கு அது வர்றதில்லை.
ஓகே.
அப்ப அந்த பர்செப்ஷன் பாலிடிக்ஸ் முக்கியம். ஒரு ஒரு நம்பகத்தன்மையை, ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும்.
ம்.
அதனால இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும்.
ஏன்னா நீங்கள் கூட நேற்றுக்கு அந்த இதில் சொல்லியிருந்தீங்க, பார்ட்டி இந்த டிவி டிபேட்டில் கூட அதிமுக சார்பாக பங்கேற்பாளர் கூட ரொம்ப கம்மியானதாக இருக்கு.
யாரையும் அனுப்புறது இல்லைங்க.
எஸ்.
நான் தந்தி டிவியில பாருங்க, போன வாரம் நான் சொல்லியிருப்பேன். முதல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு என்னோட வேண்டுகோளா சொல்றேன், அபிஷியல் அதிகாரப்பூர்வமான கட்சி சார்பான செய்தி தொடர்பாளர்கள் நீங்க அனுப்புங்க. இல்லைன்னா யாரோ வர்றாங்க, கட்சிக்கே சம்பந்தம் இல்லாதவன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ளணும்.
அவரை ஆதரிப்பதாக பொது வழியில் பேசுறவங்க பாதி பேர் திமுக காரங்க.
ஓகே.
அதாவது இந்த கட்சி பிரிஞ்சு இருக்கிறோன்னு நினைக்கிறான். அதனால என்ன நினைக்கிறான்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய செல்வாக்கு இருக்குதுன்னு அவன் களத்துல கச்சை கட்டிக்கிட்டு நிற்கிறான். எதுக்கு? இவருக்கு செல்வாக்கு குறைஞ்சிருக்குதுன்னா அந்த கட்சி சேர்ந்துருச்சுன்னா திமுக தோத்து போயிடும். அப்ப இவரை நம்ப வைக்கிறான் போலியா. அப்ப பிஜேபிக்காரன் திமுக காரங்க களத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் இவருக்கு ஆதரவா பயங்கரமா கருத்து பதிவு பண்ணுவான்.
ம்.
உள்ள போய் அவன் யாருன்னு பார்த்தோம்னா உள்ள அவன் திமுக காரனா இருப்பான், இல்ல bjp காரனா இருப்பான். அப்ப இவர் ஏமாற்றப்படுகிறார், இவர் நம்பி ஏமாறுகிறார். அதைத்தான் நம்ம உணர்த்துறோம். களத்துல அதிமுக அந்த ஸ்போக்ஸ் பர்சன்ஸே வந்து கிடையாது. அப்ப அந்த களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறது அதிமுக. அதைத்தான் நான் ஒரு இடத்துல வந்து நான் சொல்லியிருப்பேன். அதுல வர்றவங்க பேசுறவங்க எம்ஜிஆருக்கெல்லாம் எம்ஜிஆர்லாம் யாருங்க, யாருன்னே தெரியாதுங்கன்னு ஒருத்தன் பேசுறான். இன்னைக்கு 50 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எம்ஜிஆரையே தெரியாது. அப்ப இதெல்லாம் வந்து யாரை பாதிக்கும்? அதிமுக வாக்கு வங்கியை பாதிக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு தகுதி இல்லாதவர்னு எடுத்து காட்டும். அதே போல இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லியிருப்பேன். தமிழ்நாடு முழுக்க எம்ஜிஆர் மன்றங்கள் எந்த இடத்துல செயல்படுது, அது போர்டு இருக்கா, கிளைக்கழகங்கள் எத்தனை இருக்கு, கொடிக்கம்பங்கள் இருக்கா, அதுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கா, கொடி ஏற்றப்பட்டிருக்குதா?
கொடிக்கம்பங்கள் எத்தனை அந்த கேட்டது.
சொன்னதுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காரு, அது நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக கட்சியை உயிரோட்டமா வச்சிருக்கணும்.
ம்.
இப்போ நாங்கெல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட பழகிற பொழுது அந்த ராமாவரம் தோட்டத்தில் அவரை சந்திக்க வருகிற கட்சிக்கார முகத்தை பார்த்து கட்சி எப்படி இருக்கு, ஆட்சி எப்படி இருக்குதுன்னு அவர் அனுமானிச்சிருவார். கொஞ்சம் ஒரு தொய்வு தேர்ப்பட்டதுன்னா உடனே எம்ஜிஆர் மன்ற மீட்டிங் நடக்கும், மாநாடுகள் நடக்கும், தொண்டர்களை நேரடியாக அவர் சந்திப்பார், பேசுவார். கட்சியை உயிரோட்டமாக வைத்திருந்தார். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த தேர்தலில் ஜெயிக்க முடியுமான்னு ஒரு வருத்தம். அப்ப எல்லா மட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளை அளவில் இருக்கிற சாதாரண உறுப்பினரிலிருந்து பொதுச் செயலராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் ஒரு சோர்வு, ஒரு தேக்கம், ஒரு சந்தேகம், எதிர்காலத்தை பற்றிய ஒரு அச்சம், ஒரு கேள்விக்குறி இருக்கு. இதை போக்கணும்னா என்ன? ஒன்றுபட்ட அதிமுக, ஒரு வலிமையான அதிமுக, இந்த இயக்கம் வென்றுவிடும். இதை உருவாக்கினால்தான் இன்றைக்கு திமுகவோட பயணிக்கிறவங்க அங்கிருந்து அந்த கூட்டணியை முறித்து கொண்டு விலகி நம்மோட வருவாங்க. இன்றைக்கு பாஜகவோட பயணிக்கிறவங்க அங்கிருந்து விலகி நம்ம கூட வருவாங்க.
ஏன்னா எடப்பாடி கூட கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், 10% ஓட்டு நமக்கு வந்து குறைஞ்சிட்டு அப்படிங்கிற சொன்னாங்க. அப்புறம் இணையத்துல இளைஞர்கள் ரொம்ப இருக்காங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டாவிலையும் ரொம்ப அதிகமாக வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
அது ஒரு பயனுள்ள ஒண்ணா?
இல்லை, அதாவது சோசியல் மீடியாங்கிறது double edged weapon.
ஏன்னா அது ஒரு கட்சிக்கு அந்த இதில் இருக்கப்போ. Yes
Content is the king.
Yes, content இருக்கணும்.
நீங்கள் ஆமாம், நீங்கள் வந்து 100 வீடியோ போடுறோங்கிறது முக்கியம் இல்லை. ஒரு வீடியோ போட்டாலும் ஒரே வீடியோ 5 லட்சம் 10 லட்சம் போகும். 100 வீடியோ ஒரு ஒரு வீடியோவும் 5000 10,000 தான் வந்து போகும். அப்போ என்ன செய்தி சொல்லப்படுகிறது, யார் அந்த செய்தியை சொல்கிறார்கள், அதில் நம்பகத்தன்மை இருக்கா, அதை பார்ப்பாங்க. அதனால சும்மா நாங்கள் சோசியல் மீடியாவை எல்லாரும் இது பண்ணுங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு அப்படிங்கிறதுக்காகலாம் யாரும் நம்ம சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கள் கருத்தாளம் மிக்கதாக இருக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும். அப்போ தான் அந்த இளைஞர்கள் முன் வருவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கிறார், 10% வாக்கு வங்கி குறைஞ்சிருக்கு என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார் வெளிப்படையாக.
வெளிப்படையாகவே அதை.
ஏன்னா இது ரொம்ப ஆப்வியஸ்.
எஸ்
2,20,00,000 பேர் உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி தான் அறிவிச்சாரு. 80 லட்சம் ஓட்டு தான் வந்திருக்கு. அப்ப மிச்சம் 1,40,00,000 ஓட்டு வரல, அது வந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம். அப்ப அது எங்கன்னு தேடி பிடிச்சு கொண்டு வரணும் இல்லையா?
எஸ். ஸோ இதே மாதிரியான நிலைமை தொடர்ந்தா என்னதான் சார் ஆகும்? ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் பின்னாடியே எம்ஜிஆரோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் இருக்கு. அந்த அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நீங்க ஒருங்கிணைப்புக்குள்ள நிறைய இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த?
இல்லை, நிச்சயமா வர்ற டிசம்பர் மாதம் நடக்கிற இந்த பொதுக்குழுவில் பல மாற்றங்களை பல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியே முன் வந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தலாம், ஒற்றுமைப்படுத்தலாம் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதை அவர் செய்தால் பாராட்டப்படுவார், செய்ய தவறினால் அப்புறப்படுத்தப்படுவார்.
ஓகே. ஏன்னா இதே இதில் பார்த்தா நேற்று டிடிவி தினகரனும் வந்து அமமுக சார்பாகவும் வந்து மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அதில் கூட சொல்லியிருந்தாங்க, அதுக்காக நான் போய் ரெட்டை இலையோடலாம் திருப்பி நாங்கள் கூட்டணியெல்லாம் வைப்போமா அப்படிங்கெல்லாம் முடியாதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் தனித்தனியாகவே இருக்காங்க சார். நீங்களும் ஒருங்கிணைப்பு செய்யணும்னு சொல்லி ரொம்ப நாளாக வலியுறுத்திட்டு இருக்கீங்க. sasikala அவர்களும் பார்த்தா அவங்க தனியாக இருக்காங்க. ops இப்படி எப்போதான் அப்போ ஒன்று சேருவாங்க? இதுக்கான காலம் ஏன் கூடலை?
இல்லை, இதில் ops பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனுதாபியாக இருக்கார். இப்போ கூட நேற்று பார்த்துருப்பீங்க, டெல்லி போயிருக்காரு, பிரைம் மினிஸ்டர் பார்க்குறாரு, அமித்ஷாவை பார்க்குறாரு இதுன்னு.
ஆமாம், ஒரு செய்தி வந்துருந்துச்சு. ஆமாம், modi யை பார்க்க போயிருக்காரு அப்படி. ஆமாம்,
அதாவது அதிமுகவில் அவருக்கு பிரச்சனையே என்னன்னா அதீதமான பாஜக பாசம்.
ஓகே, ரொம்ப
ஆமாம், அவர் வந்து முதல்ல அவரை முதலமைச்சராக்கியது அதிமுக. அந்த அதிமுகவுக்கு விசுவாசமாக தன் பயணத்தை தொடரணும். பாஜகவினுடைய அந்த அனுதாபத்திலிருந்து அவர் வந்து வெளியில வரணும். திருமதி sasikala அவர்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவர் தான் பொதுச் செயலாளர்னு இன்னும் நம்புறார்.
ம்
அந்த 20 வருஷம் கழிச்சு கூட அந்த நீலாம்பரின்னு ஒரு கேரக்டர் இருக்குமே, அந்த மாதிரி வந்து இன்னும் நான் தான் பொதுச் செயலர், அதெல்லாம் விட்டுட்டு யதார்த்த கல அரசியலுக்கு அவர் வந்து வரணும்.
ஆமாம்,
தினகரன் இந்த கட்சிக்கு தன் குடும்பத்து கையில் இந்த கட்சி வரணுங்கிறத விட இன்றைக்கு எல்லோரும் ஒரு கள நிலவரத்தை உணர்ந்து ஒன்றுபட்டு பயணிக்கணும். கட்சி நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாருமே வலிமையாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்து எல்லோரும் ஒருங்கிணைப்புக்கு முயற்சி செய்யணும், முன் வரணும்.
ஆனா தினகரன் அவர் நேற்று அந்த பேச்சுல பார்க்குறப்ப நம்முடைய அம்மா அவர்களுடைய கொடி பைத்த அந்த கொடி கம்பீரமாக கோட்டையில பறக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களுக்கு.
அது தினகரன் இருந்தாலும் பறக்கும், இல்லைனாலும் பறக்கும்.
ஓகே
ஏன்னா sasikala தினகரன் இந்த குடும்பத்தின் மீது பார்த்தீங்கன்னா பலரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஓகே.
இந்த இயக்கம் எம்ஜிஆர் காலத்துல 17 லட்சம் உறுப்பினர்களை கொண்டு தொடர் வெற்றியை பெற்றது. 1.5 கோடி உறுப்பினர்களை கொண்டு அம்மா காலத்தில் 2 முறை ஆட்சியை இழந்தது. யார் காரணம்? இந்த குடும்பம் தான் காரணம். கட்சிக்காரனே ஓட்டு போடல. ஏன் போடல? இவர்களால், இவர்கள் மீது இருக்கிற அந்த வெறுப்பு. அப்ப அதே வெறுப்பை எடப்பாடி பழனிசாமி தனக்கு அந்த வெறுப்பை உண்டாக்கிட்டு இருக்கார். இப்ப இவர் ஒருங்கிணைப்பதற்கு இவர் எதிராக இருக்கிறார் என்று அவரை வில்லனாக பார்க்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாயிட்டு இருக்கு.
ஸோ நீங்க சொல்ற மாதிரி டிசம்பருக்கு பிறகு அந்த ஒருங்கிணைப்புக்கு பிறகு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும்.
நிச்சயமா வருகிற டிசம்பர்ல இருந்து அடுத்த டிசம்பருக்குள்ள அந்த ஓராண்டு அதிமுகவுடைய பொற்காலமாக இருக்கும். 26வது வருடத்துல நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வென்று ஆட்சி அமைக்கிற வலிமையை பெறும் என்று நான் நம்புறேன். எல்லோரும் அதிமுக உணர்வாளர்கள் நம்புறாங்க.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி அந்த பிரிந்தவர்கள் கூடினால் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு வெற்றியை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய காலங்களை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். இந்த நேரத்தில் நேரத்தை ஒதுக்கி கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.